அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நான்வெஜ் குழம்பு செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு நொரடப்பா மிளகு குழம்பு. ஆட்டு நுரையீரலை வச்சு ஒரு சிறப்பான ஒரு குழம்பு இன்னைக்கு செய்ய போகிறோம். இது வந்து ஏழைகளின் கறி குழம்பு அப்படின்னு அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, ஆட்டுக்கறி வாங்க வசதி இல்லாதவங்க இந்த ஆட்டு நுரையீரல் வந்து கொஞ்சம் மலிவான விலையில தான் கிடைக்கும். அதனால் ஆட்டு நுரையீரல் வாங்கி ஆட்டுக்கறி குழம்பு மாதிரியே செய்யறதுக்கெல்லாம் செம்ம டேலண்ட் வேணும். ஏன்னா கறி வாங்கிட்டு ஆட்டுக்கறி வாங்கிட்டு குழம்பு வைக்கிறது யார் வேணால் செய்யலாம், அது ஆட்டோமேட்டிக்காக டேஸ்ட்டாக வந்துடும். ஆனால் இந்த ஆட்டு நுரையீரலை வாங்கிட்டு வந்து ஆட்டுக்கறி மாதிரியே சுவையாக செய்யறதுக்கு ஒரு டேலண்ட் வேணும். வாங்க, இந்த ஆட்டு நுரையீரலை வச்சு ஒரு மிளகு குழம்பு செம்மையாக டேஸ்ட்டாக ருசியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த ஆட்டு நுரையீரலை வச்சு ஒரு குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு ஆட்டு நுரையீரலை வாங்கி கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசோ அலசுன்னு அலசி அதில் இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகள்லாம் எடுத்து போட்டுட்டு தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஆட்டு நுரையீரலில் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இதில் வந்து பி டுவெல்ன்ற ஒரு விட்டமின் இருக்குது. இது வந்து நம்மளோட மூளைக்கும் நரம்புகளுக்கும் ரொம்ப முக்கியமான விட்டமின். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய புரோட்டீன்ஸ் இருக்குது. ஆட்டுக்கறியில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரியான புரோட்டீன்ஸ் இதில் இருக்குது. நம்மளுக்கு நுரையீரல் சம்பந்தமாக ஏதாச்சும் பிரச்சனை இருக்கிறவங்க, ஆஸ்துமா இருக்கிறவங்க இந்த நுரையீரல் சாப்பிட்டிங்கன்னா அது சரியாகும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு முப்பது கிராம் இஞ்சி, இருபது பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டை மிக்சியில் போட்டு அரைச்சி இதை மொத்தமாகவே நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். தனித்தனியாக அரைக்காமல் மொத்தமாக போட்டு எல்லாம் அரைச்சிட்டு தான் நம்ம இன்னைக்கு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு பேனை அது மேலே வச்சுட்டு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஸ்டார், இது எல்லாத்தையும் போட்டு லேசாக எண்ணெயில் வறுத்துக்கலாம். அது வறுப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்த கலவை, அதை இதில் போட்டு நல்லா வதக்கணும். இது குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா சூப்பராக டேஸ்டாக இருக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது வரங்க வதங்குற நேரத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். இப்போது கொஞ்சமாக இது வத சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இதை நல்லா வதக்கோ வதக்கணும், நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் மூணு பச்சை மிளகாவும் இதோட சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நுரையீரலை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சரோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த நுரையீரலை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். ஒரு மூடி மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. நடுவில் நடுவில் எடுத்து நல்லா கிளறி விடணும். இது மாதிரி எண்ணெயில் நல்லா வதங்குச்சு அப்படின்னா நீங்கள் வேக வைக்கும் போது சீக்கிரமாக வேகும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி, இது மாதிரி தண்ணி சேர்க்கும் போது கூட நீங்கள் சுடு தண்ணி சேர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நடுவில் திடீர்னு நம்ம பச்சை தண்ணி சேர்த்தோம்னா கறியெல்லாம் வரப்பாயிடும். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் நல்லா விசில் வைங்க. அப்போ தான் நல்லா பூ போல் பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டாகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு விசில் வந்ததுக்கப்புறம் இதை இறக்கி ப்ரெஷர் போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ இந்த குழம்பை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் சுவையை ஊட்ட போகிறோம். அதே மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதையும் வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆக்கணும். இப்போ நம்ம வந்து முதல்ல உப்பு, புளி, காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிடலாம். செக் பண்ணிவிட்டு இப்போ இதில் என்னென்ன நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு காரம் எல்லாம் செக் பண்ணிவிடுங்க. காரம் கம்மியாக இருந்ததுன்னா குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வரும்போது பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை இதோட சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு இறக்குனீங்கன்னா அருமையான ஆட்டு நுரையீரல் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளிலாம் வதக்குறீங்க பாருங்கள், அதை வதக்குறதெல்லாம் இருக்குது. அடி பிடிக்காம நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வதக்குனீங்கன்னா இந்த குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக வரும். அதே மாதிரி இந்த மிளகு ஜீரகம்லாம் சேர்க்குறீங்கல்ல, அதுவும் வந்து இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த குழம்பு கூட ஒரு முட்டை தோசை இல்லை சாதம், ஏதாச்சும் இட்லி, இடியாப்பம், ஆப்பம் இது கூட சேர்த்து சாப்பிடும் போது அவ்வளோ சுவையாக இருக்கும். சாப்பாட்டுக்கு ஊற்றிக்கிறத விட இது வந்து இந்த டிஃபனுக்கு இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பத்துக்கு உண்மையிலேயே பிரமாதமாக இருக்கும். நீ செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது அப்படிலாம் இல்லை, சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும். இந்த ஏழைகளின் ஆட்டுக்கறி குழம்ப நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.